ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. மீன் குழம்பு வைக்கல எண்ணெயில் கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு தாளிச்சேன். வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுக்கிட்டு இது போட்டுருங்க. தக்காளி, வேணுங்கிற அளவில் உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மீன் குழம்பு மசாலா, கொஞ்சம் வீட்டில் இருக்குன்னா மிளகுத்தூள் எல்லாமே போட்டு இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வரும். உடனே புளி தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு கொஞ்ச நேரம் இதை அப்படியே 10 நிமிஷம் அப்படியே வணக்கலாம். இது வந்து புளி கரைசல் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாங்க, வேகட்டு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஃபிஷ்ஷை நெத்திலி ஃபிஷ்ஷுங்க, இதை அப்படியே போட்டுட்டு 10 நிமிஷம் அப்படியே வேகும். அப்புறம் 5 நிமிஷம் வேண்டாம். சூப்பரான ஃபிஷ் குழம்பு ரெடிங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு.